சத்குரு ஸ்ரீமத் சதானந்த சுவாமிகளின் பரிபூர்ண ஆசியுடன் ஆனி மக நட்சத்திர மாத குரு பூஜை மாண்புமிகு நீதியரசர் முனைவர் ப. ஜோதிமணி டெய்சி ராணி இணையர் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. வாழ்த்து மடல். தண்டமிழ் நாடாதனில் தனிப்புகழ் விருதுநகர் மண்டலம் ஓங்கும் வேட நத்தமாம் திருத்தலத்தில் விண்ணவர் போற்றும் மகா சித்தனும் மாரித்தாயும் வண்ணமாய் கோயில் கொண்டு விளங்கிடும் ஆட்சி என்ன. இத்தகு திருத்தலத்தில் இல்லற இனிமை கண்ட உத்தம பழனிசாமி உன்னத பொன்னம்மாளின் தத்துவ தவத்தினாலே வந்தவ ஜோதிமணியே வித்தக டெய்சி ராணி அம்மையின் அன்பை பெற்றோய் அருளுறும் அன்பினாலே அணிகுமர் யமுனா தேவி பெரும் பெற சன்ன குமார் பெருமையாய் பெற்றாய் நன்று. பெருங்குரு வேலன் அருளை ரத்தினகிரியில் பெற்ற குருபால முருகன் அடிமை குளிர்பாதம் போற்றி வாழ்க. கழிவுநீர் சாலையில் விட்ட புதுடெல்லி நாற்பது ஓட்டல் ஒழிந்திட ஒரே நாளில் ஒருவரும் தீர்ப்பளித்தாய். பழியிலா கூடங்குளம் பணியது சிறந்து ஓங்க அழிவிலா ஐந்து நூறு பக்கத்தில் தீர்ப்பளித்தாய். இதெல்லாம் அவர் செய்த பெர்ஃபார்மன்ஸ். நீதியை நிலைநிறுத்த நீண்ட நற்பணிகள் செய்தாய். நாற்பத்தி ஐயாயிரம் தீர்ப்பு ஏழாண்டில் தந்தாய். ஜோதி மணியா அல்ல, நீதியின் மணியும் நீதான். ஜோதி மணியா அல்ல, நீதியின் மணியும் நீதான். சோதியாம் சிவராஜனின் செயலும் இதுவே கண்டாய். சோதியாம் சிவராஜன் சிவபெருமான். சன்மார்க்க ராமலிங்கர் திருப்பதம் போற்றியினாலும் நன்மார்க்க சித்தர் கூட்டம் நலம் பல நல்க வேண்டி பன்மார்க்கர் உணரும் வண்ணம் புதுவையில் கண்டாய் வாழி. புதுவையில பெரிய சித்தர் மாநாடு நடத்தினார். சன்மார்க்கம் என் மார்க்கம் ஈதே என்று சொல்லிட்டே இனிய வாழ்க. நவகண்ட யோக சீலர் நற்குரு சதானந்தர் சிவமிகு திருத்தடத்தின் சிவமிகு திருமடத்தின் திருவார்ந்த பணி சிறக்க புவனமே கலித்து நிற்க புனிதனர் செயலை ஆற்றும் சிவத்திரி எனவே பொலியும் திருச்சோதி மணியே வாழ்க. திருக்கோயில் கூட்டமைப்பு திகழ்கின்ற தலைவர் வாழ்க. திருவண்ணாமலையார் திருவருள் விலாச வாழ்க. அப்படின்னா திருவண்ணாமலையாருடைய திருவருள் முழுமையாக அவர் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த விலாசம்னா குழந்தைகள்லாம் தெரியாது என்ன அர்த்தம்னு. திருவண்ணாமலையார் திருவருள் விலாச வாழ்க. திருமிகு பெரிய கருப்பு சாமியின் அருளே நிறைக. திருவளர் பவள விழா இணையரே வாழ்க வாழ்க. அருள்மிகு குரு தேவதத் ஸ்ரீமத் சதானந்த சுவாமிகள் சேவா அறக்கட்டளை, சதானந்தபுரம், சென்னை ஆறு லட்சத்து அறுபத்தி மூணு. ஜெய் சத்குரு சதானந்த மகாராஜுக்கு. ஜோதிமணி இணையர் வாழ்க வாழ்க.